بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وهو الأول فلا شيء قبله، الآخر فلا شيء بعده، الظاهر فلا شيء فوقه، الباطن فلا شيء دونه، المحيط علما بما يكون وما كان، يعز ويذل. صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய பெரியார்களே, தாய்மார்களே, புனிதமிகு ரமலான் மாதத்தின் எமது இரண்டாவது அமர்விலே மலக்குகள் நோம்பாளிகளுக்காக பிரார்த்தனை செய்ய அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றான். அவர்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தகுதியானவர்கள் என்ற செய்தியை, அதுவும் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு தான் அவர்கள் நோம்பாளிகளுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். இந்த புனிதமிகு ரமலான் மாதம் பாவங்கள் கரிக்கப்படுகின்ற, பாவங்கள் எரிக்கப்படுகின்ற புனிதமிகு ரமலான் மாதத்தின் இரண்டாவது தினத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோம்பாளிகளுக்கு பிரார்த்தனை செய்வது கொண்டு மலக்குகளுக்கு அல்லாஹ் அனுமதி வழங்கியிருக்கின்றான். என்ன காரணம் சொன்னால், இந்த உம்மத்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி காட்டுவதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக, இந்த உம்மத்தினரை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பிரார்த்தனை செய்யும்படி அல்லாஹ் அனுமதித்திருக்கின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய நோன்பின் சிறப்பை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றான். பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது தலபுல் மகஃபிரதி, மன்னிப்பை தேடுதல். வைஹிய சத்ரு துனூபி ஃபி துன்யா வல் ஆஹிரா, இருலோகத்திலும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் பாவங்களை மறைப்பதாயிருக்கும், பாவங்களை போக்குதலாயிருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குல்லு பனி ஆதம் ஹத்தாவூன், ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறிழைப்பவர்கள். ஹைருல் ஹத்தாயீன தவ்வாபூன், தவறிழைத்தவர்களில் சிறந்தவர்கள் தௌபா செய்து மீள்பவர்கள் என்று செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நோன்பு மிக மகத்தான நன்மைகள் வழங்கப்படுகின்ற மாதமாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பன்மடங்கு இரட்டிப்பான நன்மைகளை பொதுவாக வழங்கினாலும் கூட நோன்பை தவிர நோன்புக்கென்று ஒரு அளவுகோல் இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை வழங்குகின்றான். ஹதீது குதுசியிலே வந்திருக்கிறது, ஒன் அஜிசி பிஹி, நான் தான் அதற்கு கூலி கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கணியத்துக்குரிய சகோதரர்களே, நோன்புக்கு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட நன்மை என்பது இல்லை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கண்ணியத்தின் பிரமாண அளவு அவன் நோம்பாளிகளுக்கு நன்மைகளை வாரி வழங்குகின்றான். ஆகவே நோம்பாளிகளுடைய கூலி வரையறுக்கப்படாதது, எவ்விதமான அளவுகோலும் இல்லை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அக்ரமுல் அக்ரமீன், கண்ணியவான்களிலே பெரிய கண்ணியவானாக, கொடையாளர்களிலே பெரிய கொடையாளனாக இருக்கின்றான். பின்வரக்கூடிய ஆயத் பொறுமையை பற்றி கூறுவதைப் போல, இன்னமா யுவஃபஸ் சாபிரூன் அஜ்ரஹும் பிகைர ஹிசாப், பொறுமையாளர்களுக்கு கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் பிகைர வரையறையன்றி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அஸ்யாம் சபர், நோன்பு ஒரு பொறுமையானது, பொறுமையை காக்கக்கூடியது. பசியிலிருந்தும் தாகத்திலிருந்தும் அது பொறுமை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. நோம்பாளிகள் பசியை தாங்கிக் கொள்வார்கள், தாகத்தை தாங்கிக் கொள்வார்கள், பொறுமையோடு இருப்பார்கள். மேலும் நோன்பு சபுர்லா தாஅத்தில்லா, அல்லாஹு தாலாவை வழிபடுவதன் மீது பொறுமை காத்தலாக இருக்கும். அதே போல சபுர்னன் மாசியத்தில்லா, அல்லாஹுக்கு மாறு செய்வதை விட்டும் பொறுமை காத்தலாக அமைகிறது. இந்த மூணு வகையான பொறுமைகளும் நோம்பிலே அமைந்திருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாளருக்கு கொடுக்கின்ற கூலியை போன்று நோம்பாளிகளுக்கும் அல்லாஹு தாலா கூலியை வழங்குகின்றான். மேலும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை ஒரு கேடயமாக, நரகிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான், வைத்திருக்கின்றான். நோன்பு பாவமான காரியங்களிலிருந்து, சச்சரவான விடயங்களிலிருந்து, கெட்ட பேச்சுகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களை ஒருவர் நோம்பாளியாக இருக்கும் நாளையிலே அவர் கெட்ட பேச்சுக்கள் பேச வேண்டாம் என்றும் சச்சரவான கருத்துக்களை சொல்ல வேண்டாம் என்றும் அல் ஹதீஸ் கூறிக்கொண்டிருக்கிறது. யாராவது உங்களை பேசினால் அல்ல உங்களை சபித்தால் நீங்கள் கூறிக்கொள்ள வேண்டும், இன்னி இம்ரஉன் சாயிமுன், நிச்சயமாக நான் நோம்பாளியாக இருக்கின்றேன் என்று கூறுவோம். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரஃபுதுங்கிறது அல் ஃபுஹ்ஷ், மானக்கேடான அருவருக்கத்தக்க பேச்சுக்கள், உடலுறவு போன்றவைகள் அதுக்கும் சொல்லப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நோன்பு நோம்பாளியை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை பாதுகாக்கக்கூடிய நல்லடியார்கள் என்று எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.